அனைவருக்கும் வணக்கம். கான்ஃபிடன்ஸ் ஃபேக்டரியின் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மற்றொரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த F4 car பந்தயம். இது வந்து ஆகஸ்ட் 31 அண்ட் செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து சென்னையில் நமக்கு இப்போ நடக்க போகுது. அதற்கான ஏற்பாடுகளை ரொம்ப தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க. 3.5 கிலோமீட்டர்ஸ் அந்த ரோடு வேலைகள் எல்லாம் தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. என்ன சொல்கிறது, இந்த ஸ்போர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு இது சந்தோஷம்தான். இப்படி சந்தோஷமாக இருந்தாலும் இதை வந்து திமுக கவர்மெண்ட் இதை செய்யும்போது வந்து யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கலை, யாருமே வாயை திறக்கவே இல்லை. இதே இது ஒரு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டோ வேறு ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு நடந்துட்டு இருக்கும்போது செஞ்சுருந்தா திமுக காரங்களால் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. எப்படி சொல்கிறது, அதாவது நெல் விளைஞ்சு நிற்கிற நெல், அதாவது விளைஞ்ச நெல்லை கொண்டு வந்து பத்திரப்படுத்துறதுக்கான எந்த ஒரு குடோன், ஒரு ப்ராப்பர் குடோன் கிடையாது, ஒரு தார்பாய் கிடையாது. அதே மாதிரி எந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஸ்கூல்லனா கழிப்பிட வசதியோ ஒரு ப்ராப்பர் பில்டிங்கோ எதுவுமே கிடையாது. ஹெட்மாஸ்டர்ஸ் கூட வந்து நிறைய ஸ்கூலில் வந்து இன்னும் இல்லை. இந்த மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு தேவையான எந்த இதுவுமே நீங்கள் செய்யாமல் இதை மாதிரி ஒரு F4 car பந்தயங்கிறது வந்து தேவைதானா சென்னை மாநகரத்துக்கு? உண்மையாக கேட்டால் தேவை இல்லை. ஆனால் நீங்கள் இவ்வளோ பேசிக்காக குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளை நீங்கள் தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் கொண்டு வரணும்னு நினச்சா, அதாவது தனியார் பள்ளிகளை நீங்கள் தான் வந்து ஊக்குவிக்கிறீங்க. ஏன்னா இல்லை ஒட்டுமொத்த ஸ்கூல் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் பேசிக் அடிப்படை வசதிகள் கூட எதுவுமே செய்யலை. அதுக்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற தயாராக இல்லை. F4 car பந்தயத்தை வந்து நீங்கள் இதை கொண்டு வந்து சவுத் ஏசியாலே வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்க. சவுத் ஏசியாலே வந்து நெல்லுக்கு வந்து இதை மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாமல், அதாவது விளைஞ்ச நெல்லை பாதுகாக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து வழி இல்லை. இது வேறு கவர்மெண்ட்னா நீங்கள் கட்டாயம் வந்து செய்ய விட்டுருக்க மாட்டீங்க. இதை வந்து மற்றவங்களாம் சமூக ஆர்வலர் வந்து வாய்கிலேயே பேசியிருப்பாங்க. ஆனால் அது வந்து டிஎம்கே கவர்மெண்ட் இதை பண்ணுறதுனால ஒருத்தர் கூட வாய் திறந்து இதை பற்றி பேசுறது கூட தயாராக இல்லை. அப்போ நீங்கள் அந்த நம்மளுடைய கருத்து என்னென்னா, நீங்கள் F4 car பந்தயம் நடத்துங்க, இல்லை சவுத் ஏசியாலே முதல் முறையாக கொண்டு வாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுறீங்க, இல்லை ஒலிம்பிக்கில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து 4 பேர் வந்து ஒரு கோல்டு மெடல் வாங்கினா அது வந்து உண்மையாக எல்லாருக்கும் சந்தோஷம் தான். அட் the same time நீங்கள் ஒரு பேசிக்காக ஒரு மனிதனுக்கு தேவையான கஷ்டப்பட்ட ஒரு விவசாயிகளுக்கும் ஒரு குழந்தைகளுக்கும், அரசு பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் கஷ்டப்பட்டு ஒரு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அந்த விவசாயம் மூலம் விளைஞ்சு வர பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குடோன் கிடையாது, தார்பாய் கிடையாது. அது நீங்கள் வந்து இந்த மழை காலத்தில் ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதெல்லாம் நீங்கள் வந்து நிவர்த்தி செய்துட்டு அதெல்லாம் வந்து பூர்த்தி அடைந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு லக்ஸூரியஸ் ஸ்போர்ட்ஸ் நீங்கள் நடத்துனீங்க வந்து யாரும் இதை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும் ஒரு கவர்மெண்ட். அதாவது நம்ம இதுதான் சரி அதுதான் தப்புன்னா சொல்ல வரல. Discuss anything but the decision is yours. நம்ம என்ன வேணால் டிஸ்கஸ் பண்ணலாம், மக்கள் அதை புரிஞ்சு கொள்ளணும். இப்போ இந்த கவர்மெண்ட்டும் பண்ணும்போது இதை யாரும் வாயை திறக்காதவங்க, இது வேறு கவர்மெண்ட்டுன்னா அடுத்த கவர்மெண்ட் மாறும்போது என்ன செஞ்சாலும் குத்தம் கண்டுபிடிச்சிட்டு வீட்டுக்கு முன்னாடி ஒரு கொடியை பிடிச்சிட்டு நிற்கிற ஒரு கூட்டம் வரத்தான் போகுது, அதுவும் வரத்தான் போகுது. நம்மளுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னா வந்து பள்ளி குழந்தைகளுக்கான அந்த அனைத்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்து தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுங்க. விளைந்து வர பொருட்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடங்களை வந்து நீங்கள் அந்த விவசாயிகளுக்கு அதை ஏற்படுத்தி கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் எந்த ஸ்போர்ட்ஸையும் நடத்துங்க, ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கிட்டு வந்தால் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். மிக்க நன்றி.